வணக்கம். நாங்கள் தருமபுரி மாவட்டம் சாமசெட்டிப்பட்டி கிராமம் ஸ்ரீ காளிபுரத்துல இருந்து ஃபஸ்ட்டு கல்கத்தா வந்தோம். கல்கத்தாவிலேருந்து அசாம் காமாக்கியா அங்கே போயிட்டு அந்த அம்மாவை தரிசனத்துக்கு வர்றது வந்து முப்பது மணி நேரம். காமாக்கியாவிலேருந்து அயோத்தி வர்றதுக்கு முப்பது மணி நேரம் ட்ராவலு ட்ரெயினில். அதை முடிச்சுட்டு குளிச்சுட்டு பேக்கெல்லாம் வந்து ஜங்ஷன்லேயே வச்சாச்சு. அயோத்தி ஜங்ஷன்லேயே வச்சுட்டு அங்கேருந்து யார் வந்தாலுமே அயோத்தி ஜங்ஷன்லேயே லாக்கரு எல்லாமே இருக்குதுங்க. எல்லா வசதியும் இருக்குது. அங்கேயே எல்லாமே ஃப்ரீ தான். எல்லாம் வச்சுட்டு நேராக வந்தோம்னா ரொம்ப தூரம்லாம் இல்லை, சும்மா கம்மி தூரம் தான். வந்தால் நம்ம ராமரை தரிசனம் செய்யலாம். கொண்டு வந்து ஃபோட்டோ எல்லாம் எல்லாம் எடுக்கணும்னா எடுத்துட்டு இங்கே லாக்கர் இருக்குது ஃபோனுக்கு எல்லாத்துக்கும் வச்சுட்டு தான் உள்ளார போகணும். போய் ஐயாவை தரிசனம் செஞ்சு மக்களுடைய குறையெல்லாம் தீர்த்து வை ஆண்டவா, எல்லாத்துக்கும் எந்த ஒரு கஷ்டமும் இருக்கக்கூடாது. அது மாதிரி போகிற போகிற இடமெல்லாம் உலக மக்களுக்காக வேண்டிக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் செல்வ செழிப்போட உடல் ஆரோக்கியத்தோட புள்ள குட்டிங்களோட எல்லாம் நல்ல மாதிரியா இருக்கணும் அப்படின்னு கும்பிட்டு சொல்லிட்டு இருக்கிறோம். எல்லாரும் நம்ம ராமரை நாம தரிசனம் செஞ்சுட்டோம். நீங்களும் தரிசனம் செய்யுங்க. தெய்வத்தை எல்லாம் கும்பிடுங்க. எல்லாம் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
பின்னால் விடாம அதுதான் லட்சம் கேப்.
கலர்லாம் வருது இந்த புதுசு இப்பதான் இங்கிட்டு தான் இது. இந்த கோயிலுக்கு ஒன்றும் ஆனால் நம்மளால எப்படி வரும்போது ग्रिप किला भी है भाई।
அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி மாவட்டம் சாம்செட்டிப்பட்டி கிராமம் ஸ்ரீ காளிபுரத்துலேருந்து சத்தியம்மா ரெண்டு பேரும் கல்கத்தா போயிட்டு, கல்கத்தாலேருந்து காமாக்யா அசாம் போயிட்டு, இப்போ வந்து ராமர் ராமர் கோயிலுக்கு அயோத்தி வந்திருக்கிறோம். அயோத்தி இப்போ தான் வந்தோம். வந்துட்டு கொஞ்சம் டீ காப்பி குடிச்சிட்டு வரிசையில் நின்னா ச ராமரை பார்க்கலாம் அப்படின்ட்டு இப்போ ஃபஸ்ட்டு இந்தாண்ட என்ட்ரன்ஸ் நின்று உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறோம். உள்ளே போனால் வந்து செல்லு விட மாட்டாங்க வீடியோ எடுக்க. அதனால் முன்னாடியே வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறோம், பாருங்கள். பார்த்துட்டு அரவினுக்கும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும். நன்றி.